வணக்கம். இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முதல்ல எங்கள் வீட்டுக்கு மதுரைக்கு ஒரு விழாவுக்கு வந்த ஜெய் பீம் இயக்குனர் திரு ஞானவேல் அவர்களும் இன்றைய திரையுலக பாடலாசிரியர் மிக புகழ்பெற்ற நான் விரும்புகின்ற நல்ல கவிஞர் யுகபாரதி அவர்களும் வந்திருந்தாங்க. அவங்களோட எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அவரும் வந்திருந்தாங்க. 3 பேர் வந்திருந்தாங்க. அப்போ நிறைய உரையாடல் போயிட்டே இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து சந்தித்து பேசுகிறதுனால வழக்கப்படி போகிறப்ப என்ன செய்வோம் அப்படின்னா, அவங்க எழுதின புத்தகத்தை எனக்கு கொடுப்பாங்க, நான் எழுதின புத்தகத்தை அவங்களுக்கு கொடுப்பேன். அப்போ இந்த புத்தகங்களை பெறுற போது இருக்கிற மகிழ்ச்சி மாதிரி வேறு எதுவும் இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ யுகபாரதி அவர்கள் கொடுத்த புத்தகத்தில் ஒன்று, அவர் 3 புத்தகம் கொடுத்தாரு. பின்பாட்டு அப்படின்னு ஒரு புத்தகம் கொடுத்துருந்தார். அதாவது பாட்டுக்கு பிறப்பதற்கு பின்னால் இருக்கிற கதை என்ன, பாட்டு பிறப்பதற்குனா என்ன அப்படின்னா, இப்போ சினிமாவில் ஒரு காட்சியை சொல்கிற போது அந்த காட்சியினுடைய விளக்கத்தெல்லாம் சொல்லி முடித்த உடனே அந்த பாடலாசிரியர் யோசித்து மெட்டுக்கு பாட்டு எழுதுவாங்க, அல்லது பாட்டுக்கு ஏற்றபடியாக மெட்டு போடுவாங்க. எப்படியா இருந்தாலும் வாலி சொல்கிற மாதிரி துட்டுக்கு தான் பாட்டு எழுதுகிறாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்போ மெட்டுக்கு பாட்டு எழுதுகிறதும் அல்லது நல்ல பாடலுக்கு ஏற்றபடியாக மெட்டு அமைக்கிறதுமாக பல வகை உண்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ டியூன் போட்டு கொடுத்து விட்றாங்க, காதில் மாட்டிக்கிட்டு அதுக்கு ஏற்றபடியாக இசைக்கான வார்த்தைகள் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இருக்குமா, தயாரிப்பாளர், இயக்குனர், புரட்சித்தலைவர் MGR போன்றவர்களாக இருந்தால் கதாநாயகன், இது தவிர கவிஞர், இசையமைப்பாளர், இத்தனை பேரும் உட்கார்ந்துருப்பாங்களாம். இப்போ இந்த சூழல் சொல்கிறப்ப கதாசிரியர் சொல்ல, இயக்குனர் அந்த காட்சியை எங்கே எடுக்க போகிறோங்கிறத சொல்ல, இப்போ இவர் இப்போ மெட்டு போட்டு காட்ட, மெட்டு கேட்டபடியாக பாட்டு வர, அது பாட்டில் சில வரிகள் மாற்றம் பண்ணலாமா வேணுமா வேணாமாங்கிறத கதாநாயகன் சொல்ல, இத்தனையும் சேர்ந்து ஒரு பாட்டு உருவாகுமா. அது ஒரு காலம். இன்றைக்கி அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்போ இதில் இந்த பின்பாட்டில் அவர் ஒரு செய்தி சொல்லியிருந்தார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, Kanadhasan உடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்திங்கன்னா, கவியரசு Kanadhasan உடைய வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக அந்த பாட்டு அமைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னா, நெஞ்சில் ஒரு ஆலயம்னு ஒரு படம் sreedhar அவர்கள் எடுத்தது. அதாவது குறைந்த நாட்களில் ஒரே செட்டில் வைத்து எடுக்கப்பட்ட படம் அந்த படம்பாங்க. கருப்பு வெள்ளை படம் அந்த காலத்தில். கதாநாயகன் யாருன்னா கல்யாணகுமார், அதே மாதிரி இணை கதாநாயகன் முத்துராமன், தேவிகா அவர்கள் நடிச்சிருப்பாங்க.
நல்லா சொன்னால் நாகேஷ் அவர்களுக்கு பேர் வாங்கி கொடுத்ததே அந்த படம் தான். இந்த படத்தை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே எடுத்து முடிக்கணுங்கிற அவசரத்தில் இருக்கார் sreedhar. படம் வேகமாக போயிட்டுருக்கு. அப்போ விஸ்வநாதன் ராமமூர்த்தியை இசை அமைக்க சொல்கிறாங்க. யாரை பாட்டு எழுத சொல்லலான்னு சொல்கிற போது sreedhar எப்போவுமே என்ன பண்ணுவார்னா Kanadhasan தான் முன்மொழிவார். அப்போ விஸ்வநாதன் தயங்கிட்டே சொன்னாராம், இல்லை அவர் நிறையா படத்துக்கு பாட்டு எழுதிக்கிட்டு இருக்காரு, நம்ம படத்துக்கு எழுத முடியுமான்னு தெரியலையே, அதெல்லாம் பரவாயில்ல கூப்பிட்ருங்க உடனே சரின்ட்டார். கூப்பிட்டாச்சு. எங்கே வச்சு பண்ணணும் அப்படின்னா, டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னா பெங்களூர் போயிடுவோம் அப்படின்னாங்களாம். பெங்களூரில் போய் ஒரே நாளில் முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு போயிருக்காங்க. sreedhar, MS Viswanathan, Kanadhasan போயிருக்காங்க. காலையில் போயாச்சு. அன்றைக்கி முழுவதும் பாட்டு எழுதலை. என்னமோ அவர் வர்றாரு போகிறாரு, பாட்டு வர மாட்டேங்குது. சூழல்லாம் சொல்லியாச்சு. அதாவது தான் இறந்து விடுவோமோ என்று கருதுகின்ற கதாநாயகன் தன்னுடைய மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இறந்து போயிட்டா கூட நீ திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஏற்றபடியான பாட்டு வரணும். ரெண்டாவது நாள் ஆச்சு. ரெண்டாவது நாளும் வர்றாரு, சாப்பிட்றாரு, தூங்கி எழுந்திருக்காரு, வெளியே போகிறாரு, ஒன்றும் செய்யலை. மூணாவது நாள் இதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா எக்கச்சக்கமான வேலை கெட்டு போச்சு விஸ்வநாதனுக்கும் டைரக்டருக்கும். கோபத்தில் அலையிறாங்க. மூணாவது நாளும் முடிய போகுது. இப்போ விஸ்வநாதன் கத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ சில சமயத்தில் கோபத்தில் உச்சத்துக்கு போயிடுவோம். ஏன்னா பொருள், நேரம், எல்லாருடைய நேரமும் எல்லாம் சேர்ந்து வர்றது. 4-5 படத்துக்கு இந்த பாட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. வாசல் இருந்தாலும் கூப்பிட்டு அவர் வந்தால் உள்ளே விடாத, போ வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுரு அப்படின்னாப்புல. இந்த வார்த்தையை சொல்லி முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழித்து Kanadhasan உள்ள வந்து சொன்னது நீதானா அப்படின்னாராம். உடனே இவரை கையெடுத்து கும்பிட்டு, அண்ணே மன்னிச்சுக்கங்கண்ணே, எனக்கு நான் தப்பாக சொல்லிவிட்டேனே, கோபத்தில் சொல்லிட்டேனே, நான் சொல்லியிருக்கக்கூடாதுண்ணே அப்படின்னு. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டுக்கு மொத வரி சொன்னது நீதானா போடு, சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே அப்படின்னு அந்த வார்த்தை அதில் வரும். இதை சுசிலாவுடைய குரலில் அப்படியே கண்ணீர் மல்கிருச்சான் எல்லாத்துக்கும். பாருங்க, பிரசவ வேதனை மாதிரி தான் நமக்கு தோணுது ஒரு பாட்டை உருவாக்கி தரதுக்கான சூழல். இப்போ இவங்களுக்குள்ள கண்ணதாசனுக்கும் விஸ்வநாதனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த நட்பு வந்து அப்படி ஒரு நட்பு, தோழமைன்னா அப்படி ஒரு தோழமை, அப்படி ஒரு நட்பு. அவ்வளவு நட்புடைய அவர்கள் வந்து எவ்வளோ அழகாக பேசிக்கிடுவாங்க, எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதுவும் பல நேரங்களில் ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரிலாம் விளையாடுவாங்களாம். நீதின்னு ஒரு படம் எடுத்தப்ப அந்த மாதிரி ஒரு லாரி டிரைவர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுனால ஒரு குடும்பத் தலைவனை அடித்து கொண்டுருவார். அப்புறம் அந்த குடும்பத்துக்காக உழைக்கிற மாதிரி அந்த கதை வரும். அப்போ இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசித்து ஒரு பாட்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே டைரக்டர் சொல்கிறார். உடனே விஸ்வநாதன் என்ன பண்ணார், சில சமயத்தில் இசையமைப்பாளர்களே மொத அடி எடுத்து கொடுப்பாங்களாம். உடனே அப்படி இந்த ஒரு மெட்டு போட்டுக்கிட்டே, இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம் அப்படின்னு இருக்கார். அங்கே நான் உட்காந்துருந்த Kanadhasan இவர் மண்டையில் ஒரு அடி அடித்தாராம். உனக்கு கொஞ்சமாவது அனுபவம் இருக்கா? எந்த குடிகாரனும் நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவான், இன்னையிலிருந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டான். ஏன்னா இன்னைக்கு குடிச்சிடுவான். எப்போ கேளு, நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன் அப்படிமா. இப்போ கடை வாங்கினாலும் கூட என்ன சொல்கிறான், நாளைக்கு தர்றேன் அப்படிங்கிறான். அப்படி தான் போடணும், போடு. நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம். முதல் வாழ்வு வாழ ஒரு வீடு, மறுவாழ்வு வாழ மறு வீடு அப்படின்னு அந்த பாட்டு வர்றப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ ஒரு பாட்டை நம்ம கேட்குறப்ப அந்த பாட்டினுடைய கதை, சூழல் இதெல்லாம் பார்க்குறோம். டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பார், Sivaji அவர்கள் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பார். இப்போ பாருங்கள், நான் முதல்ல சொன்ன அந்த நெஞ்சிலோர் ஆலயம் படத்தில் அந்த சொன்னது நீதானாங்கிற பாட்டை படத்தில் நீங்கள் பார்க்குற போது அந்த நடிகையினுடைய நடிப்பு, தேவிகாவினுடைய நடிப்பும் சுசிலாவினுடைய குரலும், நான் அதே மாதிரி கேமரா அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறதும் நமக்கு வியப்பாக இருக்கும். இத்தனையும் சேர்ந்து தான் படமாகுதுங்கிறப்ப படத்தை பார்த்து பாட்டை கேட்டு இசையில் மயங்கி இருக்கிற நம்ம அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியப்படுறோம். இப்போ மேக்கிங் ஆஃப் மூவி அப்படின்னு போடுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பாட்டும் உருவாகிற விஷயத்தை சொல்கிறப்ப நல்லா இருக்குது. இப்போ கூட எடுத்துக்கங்க, மாஸ்டர் பாட்டு படம் வர்றதுக்கு முதல்ல அது எப்படி உருவாச்சுன்னு போட்டு காமிச்சாங்க பாருங்க, எவ்வளோ ஹிட்டாச்சு. அப்போ நமக்கு எது பிடிக்குதுனாங்க, பாட்டும் பிடிக்குது, பாட்டு உருவான கதையும் பிடிக்குது. பின்பாட்டு என்பது என்னன்னா, ஒருத்தர் பாட பின்னாடி பாடுறது பின்பாட்டுன்னு சொல்கிறோம். பாட்டுக்கு பின்னே சில செய்திகள் இருக்கிறது என்பதும் ஒரு செய்திதான். ஆக பாட்டு பிறந்த கதை ஒரு ஆச்சரியமான சம்பவமாக எப்போதும் இருக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.